ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அமெரிக்காவில் ஜோர்ஜியாவில் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் ஒரு ஜோர்ஜியாவில் இருக்கிற பிரசித்தி பெற்ற ஒரு ஆற்றுக்கு தான் வந்திருக்கிறோம், Chattahoochee river. அந்த ஆற்றின் உள்ளுக்கு போய் வந்து என்னென்ன விஷயம் இருக்குன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னம் யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு பார்க்குறீங்கண்டா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டால் தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து இப்போ வந்து சம்மர் டைம் வந்தால் இங்கே வந்து நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் பாருங்க, இதில் டேபிள் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. அங்கால வந்து பாபிக்கு போடுறதுக்கெல்லாம் செட்டப் எல்லாம் செய்து வச்சிருக்கிறாங்க. மேலே பாருங்க, நல்ல மர கூடலாக இருக்கிறபடியா இங்கே வந்து நல்ல இணலாக இருக்குது. இப்போ வந்து வெளியில் வந்து பயங்கர வெக்கை அடித்தாலும் இதில் வந்து சாப்பிட்றதுக்கு எல்லாம் நல்ல குழு குழண்டு இருக்குது. அப்போ நாங்கள் வந்து அதெல்லாம் கார் பார்க் பண்ணி விட்டுருக்குறோம் பாருங்க. அதில் பாருங்க, அதில் காரை பார்க் பண்ணிட்டு அங்கால வந்து போஸ் ரூம் எல்லாம் இருக்குது, ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ரூம் இருக்குது அந்த பக்கம். இதில் வந்து சாப்பிட்ற இடம், அங்கால வந்து ஆறு. அப்படியே நாங்கள் போய் ஆற்றை போய் பார்ப்போம் எப்படி இருக்கு என்ன மாதிரின்னு சொல்லி. இப்போ வந்து நாங்கள் ஆற்றுக்குள்ளே போக போகிறோம். பாருங்க, இங்கே இதுதான் அந்த ஆறு. பாருங்க, இதில் என்று பார்க்கவே நல்ல தண்ணியை பாருங்க, நல்ல வெள்ளை தண்ணியாக ஓடுது. நாங்கள் உள்ளுக்கு பார்ப்போம்.
ஆனா நாங்க முதல் ஃபர்ஸ்ட் டைம் போனோம் இல்ல ஆறு, அதுல வந்து அந்த கல்லுகள் அது சூப்பரா இருந்தது.
ஏ
ஆனா இவிடத்த வெயிலா இருந்தது. அதுல என்ன
உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதில் வந்து நிறைய பாறைகள் அதுகள் இருந்தது. அது அந்த மற்ற வீடியோவில் தான் வரும். இது வந்து நல்ல நல்ல தண்ணி வந்து நல்ல தண்ணி பேர், நல்ல வெள்ளை தண்ணி. நல்ல ஆட்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இதுக்குள்ள உள்ளுக்கு நாங்கள் நடந்து போகலாம். இந்தியாவில் வந்து குளிக்கலாமே இன்னும் சரியா உள்ளுக்கு போய் பார்ப்போம். இந்தியாவில் அங்கே ஆட்கள் வந்து குளிச்சுட்டு தானே அதில் இருக்கிறாங்க. உள்ளுக்கு போய் என்ன மாதிரி இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி உள்ளுக்கு போய் நாங்கள் பார்ப்போம். இங்கே வேறங்க நல்ல தண்ணியை பாருங்க, நல்ல வெள்ளை தண்ணியாக இருக்குது. நாங்கள் வந்து அந்த வேற ஒரு ஆற்றுக்கு போனாங்க. அங்கே போயிட்டு இங்கே இந்த ஆற்றுக்கு வந்துருக்கோம். இதில் வந்து நல்ல ஒரு மரம் ஒன்று இருந்தால் அப்போ இருக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குது. அப்புறம் இதில் வந்து கொஞ்ச நேரம் இந்த ரெஸ்ட் எடுத்துட்டு அந்த பக்கம் வந்து நிறைய விஷயம் இருக்கு போயிடுங்க. ஏன்னா நிறைய முன்னுக்கு வந்து ஐம்பது அறுபது கார் பார்க் பண்ணிருக்கு. அப்போ இந்தியாவில் ஆட்கள் குறைவு. நாங்கள் அந்த பக்கம் போய் என்ன இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். அப்படியே கண்டினியூவாக பாருங்க. தண்ணியை பாருங்க, நல்ல வெள்ளை க்ளீன் கலரில் நல்ல தண்ணி. அப்போ அங்கால வந்து குளிக்கலாம்னு சொன்னால் நான் குளிக்க போகிறேன்.
சுக்கா நில்லுங்க, அப்பா எடுத்துட்டு வரேன்.
அப்படியே கண்டினியூவாக பாருங்க.
ஓ
துக்கா துசாந்த், என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. ஓகே, அப்போ ஜோர்ஜியாவில் வந்து பாருங்க எப்படி அழகான ஆறு இருக்குன்னு சொல்லி நீங்களும் வந்தால் என்ஜாய் பண்ணலாம் பாருங்க. இதில் வந்து ஆக்கள் கரையில் எல்லாம் ஆக்கள் வந்து இருக்கிறாங்க. அங்கால வந்து போட்டிங்கும் இருக்கு. அப்போ வந்து நான் வந்து இந்த குளிக்க போகிறேன்.
ஆனா ப்ளே பண்றதுக்கு ஏதாவது கொண்டு போடு இல்லாட்டி. ஆனா இது குளிக்கலாம்.
சரி, குளிக்க நல்லா இருக்கு. இந்த அடிக்கிற வெயிலுக்கு குளிச்சா சூப்பராக இருக்கு. ஓகே, அப்படியே நாம வந்து குளிக்காக்கிறேன்னா இந்த ஆக்கள் ஆக்கள் ஆற்றுல இறங்கிட்டாங்க. துசான் குளிக்கிறேன்டா குளியுங்க. அங்கே வந்து ஸ்ரீலங்காவில் வந்து அந்த இடம் வந்து போய் இருந்தாங்கள அந்த வளையங்கட்டு அங்கே வந்து இது குளிக்கிற காற்றுல தானே போய் குளிக்கணும். ஆனால் அங்கത്തെ
இல்ல, மடகு அப்படி ஆத்துல தண்ணி போய் ரெண்டு பக்கம் தெரியல. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. ஆத்துக்கு குறுக்க கூட தெரியும் இந்த கயிறு கட்டி போட்டு போகுது. அப்படித்தான் அங்கால இருக்கிறாங்களே இஞ்சால கூட்டிட்டு போறது, இந்தியால இருக்கிறாங்களே அங்கால கூட்டிட்டு போறது.
ஏன்னு சொன்னால் அங்கே வந்து பாலங்கள் போடாதபடிய கஷ்டம்தான். அப்போ வந்து ஆக்கள் அந்த அங்காலே மிஞ்சாலே ஆற்றை கடந்து போகிறேன்டா கயிறு கட்டி
நாங்கள் அப்ப இடம்பெயர்ந்த மட்டும்தான்.
அதுக்குள்ளதான்.
அங்க முதலெல்லாம் அந்த குளத்துல போன ஸ்டார்ட்ல ஒரு வளவிலே கிணறு இல்லை தானே.
ம்
அப்ப அங்க ஒரு பெரிய குளம் இருந்தது. அந்த குளங்கள்ல தான் வந்து போய் குளிக்கிறது.
மற்ற இடம்பெயர்ந்து போய் ஆக்கள் வந்து காடுகளை வெட்டித்தானே அதில் போய் அந்த யூஎன்ஹெச்ஆர் வந்து கொடுத்ததானே தரப்பு
உம் எனக்கு ஞாபகம் இருக்கு, அந்த ஒரு பெரிய குளம் இடம் இருந்து நாங்க போன மூட்டம் ஒரு பெரிய குளம். ஆனா அதுல வாய்க்கால் இருக்குது. அந்த வாய்க்கால்ல தான் எல்லாருமே நிறைய பேர் என்ன ஃபுல்லா ஒரு லைன். ரெண்டு ரிவர், இன்றைக்கு அந்த ரிவரும் போன நாங்கள், இந்த ரிவரும் வந்த நாங்கள்.
ஏண்டி மற்றது வந்து
ரெண்டு ரிவருக்கும் இடையில வந்து எயிட் மினிட்ஸ் என்ன எயிட் மினிட் தானே அந்த ரிவர்ல இருந்து.
ஆனால் இன்றைக்கு வந்து ஒரு பிளான் ஒன்று போட்டிருந்தேன். அந்த வெள்ளைக்கார இங்கே வந்து ஒரு வெள்ளைக்கார மனுஷரால் வெண்டிக்காய் தோட்டம் மாதிரி பெருசாக செய்யுது.
ம் அங்கேயும் போறதா
அது வந்து போகணும். அது வந்து போனால் அது வந்து அடுத்த வேறு வீடியோவில் போடுவோம். அது வந்து மனசு வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கர் காணி வரும். தாங்களே வயலுக்கு போய் அரை இதாண்டி அதை கொண்டு வந்து வச்சு சாப்பிட்றதுல அதில் ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்குதே ஒழிய, ஆனால் விதைச்சி இப்போ ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் எல்லாம் விதைச்சி சாப்பிட்றாக்களுக்கு நட்டம்தான். ஆனால் அவங்க சொல்கிறது என்னென்னா, அது நட்டமென்றாலும் பிரச்சனை இல்லை, அதில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்குது. இப்போ பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் வயல் செய்கிற ஆட்களுக்கு எல்லாம் லாபம் வரும். ஆனால் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் செய்கிற ஆட்களுக்கெல்லாம் லாபம் வராட்டிக்கும் அவங்க சொல்கிறது என்னென்னா ஒரு ஹாப்பினஸ். அதே மாதிரி தான் நாங்களும் வந்து இங்கே வந்து இப்போ மார்க்கெட்டில் போய் மரக்கறிகளோ இதுகளோ வேண்டது லாபம் தானே.
நல்ல லாபம். ஆனா இங்க சில பேர் வந்து கேக்குறவங்க, என்னண்டு இந்த கார்டன் எல்லாம் நீங்க செய்யறீங்க, இதை விட கடையில போயிட்டா நீங்க தண்ணி விட்டு வளர்த்து மூ- ரெண்டு மாசம் கஷ்டப்பட்டு புல்லு புடுங்கி பசலை வச்சு நிறைய வேலை செய்யணும்.
ஆனால் ம்
அப்ப கஷ்டம்.
மற்றது எங்கட வீட்டுக்கு
அதை விட நீங்க போய் ரெண்டு ரூபாய்க்கு போய் பைத்தங்காய் வாங்கிட்டு வந்திருக்கலாம் தானே கேட்டவங்க.
எந்த ஸ்ரீலங்கன் ஆக்கள் இங்கே கதைக்கிறாக்க சொல்கிறேன். மற்றது வந்து நீரே சொன்ன நீ ஆக்கள் எல்லாம் எங்கட வீட்டடியில் நிப்பாட்டிட்டு போட்டோ எல்லாம் எடுத்துட்டு போகிறேன்.
யா, நிறைய பேருக்கு பின்ன போட்டோ எடுக்கட்டுமா, இது வடிவா இருக்குது.
நாங்கள் அந்த வீட்டுக்கு முன்னுக்கு அந்த சீனியாசி ரோசா எல்லாம் நட்டாங்க. அப்போ ரோட்டு கரையோட தானே இருக்கு. அப்போ அதால் வெள்ளைக்காரர் அவங்க போனால் அவங்க நிப்பாட்டிட்டு நாங்கள் நின்றா கேட்குற நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போட்டோன்னு நாங்கள் ஓகே பிரச்சனை இல்லை எடுங்கன்ற. மற்றது எங்கே அடிச்சு விட்டா இதாண்டி நீந்தலாம். புறா வந்து காற்றை திறந்து விட்டு வீட்டை கொண்டே வச்சுட்டு நிலத்தில் அங்கே இருந்து இங்கே ஆனால் மரம் போகுது. அப்போ நான் இதில் இருந்து குதிக்க போனதுக்கு அப்போ ஏன்னு சொன்னால் அதை வந்து வீடியோவில் போடுறது சரியில்லை தானே. அப்போ வந்து மைக்கேல் எல்லாம் இருக்கு. அப்போ மைக்கேல அங்கால வச்சுட்டு குதிக்கலாம் ஓகே. அப்போ இப்போ இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க. நல்ல இடம். இந்த கரையில் வந்து நல்ல குளிர்மையாக இருக்குது. அப்போ சாப்பாடுகள் எல்லாம் கொண்டு வந்து அப்போ சாப்பிட்டுட்டோம். அப்போ இப்போ தான் வந்து நல்லா வெயில் ஏறிட்டு அப்போ இனித்தான் நான் குளிக்க போகிறேன். பாருங்க, இந்தியாவில் வந்து நிறைய வெள்ளைக்காராக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. வெள்ளைக்கார ஸ்பானிஷ் போட்டிங் எல்லாம் நிறைய பேர் இருக்கு.
ஓட்டிங் எவ்வளவு பேர் போறாங்களேண்ணா?
அப்போ நான் வந்து குளிக்க போகிறேன். அப்படி உள்ளே போகிறக்க குளி தண்ணியில் இறங்கி.
ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்கும். அப்போ நல்லா இருக்கும். இங்கால பேர் அங்கால பாருங்க எவ்வளோ பேர் ஆட்கள் நிற்கிறாங்க. நான் இங்கால இந்த இதில் சாப்பிட்றக்காண்டி அங்கால நல்ல நிறைய பேர் நிற்கிறாங்க. நிறைய பேர் அந்த டீப்பும் கொண்டு வந்துருக்குறாங்க.
ம்.
ஹெலன் ஜோர்ஜியா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சரி, அதே மாதிரி டீப்பும் அதில் கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க. ஜீப்பிங்கில் போகிற ஆட்களும் போகுது. அப்போ வந்து லைட்டாக குளிச்சு பார்க்க போகிறோங்க எப்படி இருக்கு. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குமான்னு நினைக்கிறேன். Okay bye. அப்போ சாப்பாடுகள் எல்லாம் கொண்டு வந்தால் சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய இடம். அப்போ என்ன சாப்பிடுவோம்?
கொஞ்சம் நேரம்.
சா போகிறோம், சாப்பிட்டு வீடியோ நிறைவு செய்வோம். சாப்பிட்ற ஓகே. அப்போ சாப்பிட்டு நாங்கள் இந்த வீடியோ நிறைவு செய்வோம். அப்போ இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்த இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஓகே, நாங்கள் வந்து ஜோர்ஜியாவில் இயன்ற அளவுக்கு இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸை நாங்கள் வந்து இனி வரும் நாட்களில் நான் இந்த வீடியோவில் போடுவேன். ஓகே, இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.